இந்த பையன் எந்த ஒரு பொருளை கீழே போட்டாலும் அது ஒரு பொண்ணா மாறிடுது. அப்படிதான் ஒரு நாள் குளிச்சிட்டு இருக்கும்போது அவன் சோப்பை தெரியாம கீழே போட்டுடுறான். பார்த்தா அதுவும் கீழே விழுந்த அடுத்த செகண்டே ஒரு பொண்ணா மாறி இவனை குளிப்பாட்டி விட ஸ்டார்ட் பண்ணிடுது. உடனே இவனும் பயந்து போய் அந்த பொண்ணை பாத்ரூம் விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறான். இப்போ குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து பாக்குறான். பார்த்தா வீடு ஃபுல்லாவே நல்லா பளபளன்னு இருக்கு. ஏன்னா அந்த சோப்பு பொண்ணு சின்னதா ஏதாச்சும் தூசியை பார்த்தா கூட அதை உடனே கிளீன் பண்ணிடுறான். இப்போ இவன் வெளியே போகும்போதெல்லாம் அந்த பொண்ணு குண்டா இருக்கிறதுனால எல்லாம் கலாய்க்கிறாங்க. உடனே இதுக்கு ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு ஒரு ஐடியா பண்ணி இவன் உடம்ப வேணும்னே அழுக்காக்குறான். இப்போ அந்த பொண்ணால இதெல்லாம் பார்க்க முடியாம இவனை போட்டு தேய் தேய்னு தேய்க்கிறா. அதனாலே அந்த சோப்பு பொண்ணு கரைஞ்சு போய் செம்ம ஃபிட் ஆகிடுறான். இப்போ இவளை பார்த்ததும் அந்த பையனுக்கும் இவன் மேல லவ் ஆகிருது. சோ இதுக்கு மேல நம்ம குளிச்சோம்னா அந்த பொண்ணு மொத்தமா கரைஞ்சு போயிருவானா, அவன் குளிக்கிறதே நிப்பாட்டிடுறான். அப்போ சடனா ஒரு நாள் அந்த பொண்ணு அந்த பையனோட வீட்டுல நிறைய ஷாம்பூலாம் இருக்கிறத பார்த்ததும் இவன் நமக்கு துரோகம் பண்ணிட்டான்னு நினைச்சு அவன் கூட சண்டை போட்டு மலையில போய் நிக்கிறான். அப்போ அந்த பையனும் எடுத்து சொல்லி எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்றான். ஆனா அதுக்குள்ளேயுமே அந்த பொண்ணு மலையில நனைஞ்சு மொத்தமா கரைஞ்சு போயிடுறா. So moral of the story என்னன்னா, டவ்வு மாதிரி சீக்கிரம் கரையிற சோப்பை வாங்காதீங்க. லைஃப் பாய் மாதிரி செங்கல் சோப்பை வாங்குங்க. நீங்க எவ்வளவுதான் தேய்ச்சாலும் கடைசி வரையும் கரையாது.